அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து யூஸ்ஃபுல் 96 சேனல் எல்லாரும் பார்த்து அதுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சீங்க. அதே போல இப்போ வந்து நம்ம யூஸ்ஃபுல் வியூஸ் அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலுக்கும் உங்களுடைய ஆதரவை தரணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். யூஸ்ஃபுல் 96 சேனல்ல உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு விஷயம், இந்த அசைவம் சமைக்கிற அன்னைக்கு வந்து வீட்டில் தீபம் ஏற்றி வீட்டில் உள்ள சுவாமியை வழிபடலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. முதல்ல வந்து அசைவம் சமைக்கிறதே தவறு. ஸோ இருந்தாலும் ஒரு சில மக்கள் கேட்க மாட்டேங்காங்க. சரி, பரவாயில்ல. ஸோ அவங்க கேட்ட கேள்வியில் அர்த்தம் என்ன அப்படின்னா, அது சுத்தம் இல்லாத தன்மை அப்படின்னு நினச்சிட்டு அவங்க கேட்குறாங்க. இதில் வந்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, தனியாக பூஜை அறையாக இருந்தால் நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபடுறது எந்த ஒரு தவறும் வராது. அதுவும் அசைவம் சாப்பிட்டு விட்டு சுவாமியை வழிபடுறது ஒரு தவறான காரியம். அதனால வந்து நீங்கள் அசைவம் சமைச்சிருந்தீங்கன்னா அன்னைக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் தீபம் கொளுத்துவது வந்து மகாலட்சுமியுடைய அனுக்கிரகத்தை உங்களுக்கு தராது. நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னா யூஸ்ஃபுல் 96 சேனல் பாருங்கள். அதோட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு உயிரை நாம் பலியிடுகிறோம், ஒரு உயிரை கொல்றோம். அது சுபஸ்தானத்தை நம்ம வீட்டுக்குள்ளே வரவிடாம தடுக்கும். சுப காரியங்கள், சுப விஷயங்கள் எல்லாம் தடுக்கக்கூடியது அந்த உயிருடைய அந்த உணர்வு, அந்த அதிர்வுகள் இருக்கும். அதனால அந்த அதிர்வுகள் இருக்கிறச்சே நம்ம அசைவ உணவு சாப்பிட்ருக்கப்ப நமக்கும் உடம்பில் ஒரு சில நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருக்கும். ஸோ அதனால தீபம் ஏற்றி நீங்கள் மகாலட்சுமியை கும்பிட்டோ அல்லது உங்கள் குலதெய்வத்தை நினச்சி வழிபட்டாலோ அங்கே வந்து குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் வராது. அதனால அசைவம் சமைக்கிற அன்னைக்கு வீட்டில் வழிபாடு செய்கிறது நல்லதில்லை. அப்படியே ஒருவேளை நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தால் குளித்து விட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏற்றுறது கொஞ்சம் நன்மையை தரும். அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராவது வீட்டில் அந்த அசைவ உணவு சமைச்சிங்கன்னா அன்னைக்கு வந்து வீட்டில் சாமி கும்பிட்டிங்கன்னா அதுக்கான பலன் கிடைக்காது. இது வந்து என்னுடைய தனிப்பட்ட எண்ணம். நான் வந்து இந்த அசைவம் சமைக்கக்கூடியவங்க நிறைய வீட்டில் போய் அவங்கள்ட்ட கேட்டு, ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆமாம் சார் வீட்டில் அன்னைக்கு விளக்கு பொருத்துனா ஒரு மாதிரியாக தான் இருக்குது, ஸோ மற்ற நாள் பொருத்துறதுக்கும் அந்த அசைவம் சமைச்ச அன்னைக்கும் ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வச்சு தான் நான் சொல்கிறேன். பட் இது வந்து எந்த உள்நோக்கம் இல்லை, என்னுடைய தனிப்பட்ட நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த உங்கள்கிட்ட கொடுக்குறேன். நீங்கள் நிறையா இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்ததுன்னா நிறைய பேருக்கு இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.